ஏய் ரோபோ இல்ல ஏலியன். ஏலியன்.
எங்கன்னா ரோட்ல மைண்ட் ரோடு போனால் அப்படியே தான் இருக்கும் போல இருக்குதே. பயந்துட போறான். உங்க வீட்டுக்கு போனாலே பயந்துருவாங்க போல இருக்குதே. இவர் என்ன பண்றது தெரியலையா?
இன்னொரு ஏலியனுக்கு ரெடி பண்ணு.
இன்னொரு ஏலியனுங்க. இது நான் பெரிய ஏலியனா? சைஸ் பார்த்தா அப்படியே தெரியுது.
ஒரு அம்மா ஏலியன் போட்டுருக்கான்றேன்.
ஒரே கலர் ஆகுதா? நீ உனக்கு அந்த ஃபைன் அடிக்கிற வேலையே கிடையாது உனக்கு. அழகா இருக்குது, ஹெல்மெட் தலையில இருக்குது.
செக்யூரிட்டி வேலை அவ்வளோ இதுவாக பேசுனீங்க. அந்த செக்யூரிட்டி தான் உங்களுக்கு செம்ம கம்மனை குத்துங்குது.
ஐயோ,
என்னத்த புரியல?
கிரக கிரக கிரகவாசியா?
நான் பார்க்கறது இல்லையா?
என்ன கிரகவாசியா?
கொஞ்ச நேரத்தில் பாருங்க.
இவருக்கு போடலான்றேன். வச்சு பார்க்குறேன் சும்மா. நல்லா தான் இருக்குது.
மூஞ்சி
குண்டு மூஞ்சி இருக்கக்கூடாது. காமராஜ் மேட்ச் ஆகணும்னால செக் பண்ணிட்டாரு.
ஆ
ஏழு கூறு மூஞ்சி இருக்குது. இவன் சிவகார்த்திகேயன் பாட்டில் இருக்கிறது மாதிரி ஒரு பொம்மை.
ஆஹா, இதான் ஏலியன் மூஞ்சி மாதிரி இருக்குது. சிரி.
ஓடிடும் பொட்டியாண்ட ஓடிடா.
நீ போடுறது கம்முன்னு.
இவரு தான் போடுறாரு. இப்போ இந்த கெட்டப் இவருக்கு தான்.
உனக்கு இன்னொன்னுக்குதா?
இவர் அப்பா, அவர் பிள்ளை.
ஓஹோ, நீ தான் அப்பாவா அதுக்கு?
முகம் வாங்கல.
அம்மா எங்க? அம்மா
மேல் அந்த லோகத்தாள்.
ஆ இல்லைப்பா பையன்ற.
ம் சிவகார்த்திகேயன் நடிச்சுக்கிற வந்து வந்துக்கிறார்.
என்ன அவங்க ஆளுக்கு அப்படி போட்டுக்கிறாங்க கெட்டப்ப?
அது என்னன்னு தெரியலையே.
உன் பையன் தானே?
பையனா?
ஆ, அத்துணுதான் பையன். என்ன ஆச்சு அது மூஞ்சிக்கு? பச்சை கலர் பாயிண்ட்டு. என்ன
பச்சை கலருக்கு நான் எங்க போவேன்?
அதுக்கு இது அடிக்கிறான். ஏ வாடங்க வாடங்க வாடங்க.
கம்முனு இருப்பேன்.
டேய்.
சும்மா கம்முனு பார்த்து.
இவர் கிட்ட அப்படிக்கணும் இல்லை, ஒரே மாதிரி தான் இருக்குது.
ஒரே இப்படி
என்ன அழகாகிறானா?
ஆஸ்பத்திரி போல.
லேடிஸ் தானா?
அப்புறம் போனோம்.
அப்புறம் போனோம். என்ன கெட்ட போட்டுக்கிறியா? பச்சை கலர் பாயிண்ட் வச்சுக்கா.
எனக்கு ஏன்பா ஏற்கனவே பேய் முடிஞ்சு எனக்கு.
அதுக்கு தான் சொல்றேன். ஏம்பா எங்க பையன் நல்லா காணோம்?
வீட்டுக்கு போயிருந்தேன்.
ஆ ஆ, குழந்தைய பாத்தியா?
வீட்டுக்கு. யாரா?
குழந்தைய பாத்தியா?
பார்த்தேன்.
Alien alien alien.
ஏறி
Antenna antenna மாட்டிக்கிட்டு இருக்குதே.
ரொம்ப பெருசாங்கல்ல?
டேப் வச்சு வச்சு அவ்வளோ அதெல்லாம் வேணாம்.
இது வேணாம்ல?
ஒன்றும் மியூசிக் ஒன்றும் செட் ஆகலை. இப்படி தான்
இவன் கத்து எடுத்துறாதப்பா வீடியோ.
ஆட்டோக்கார பயன்படுத்தி பார்க்கலாம். கொசு கடிக்கவே கடிக்காது ஒன்று. அதுதான் ஃபைண்ட். இது என்ன பண்ணுறாங்க? கபடியா? யார் யார்
காட்டுறாரு.
என்னென்ன பண்ணுறாங்களே?
என்ன பண்ண போறாருன்னு தெரியல, முழிக்கிறாரு.
பைக் கேப் பயங்கரமாக இருக்குது. பார்த்த போல
அதான் கச்சேரி பட்டப்பா
முருகேசன் உட்காந்துக்கிறான் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு.
இஷ்டத்துக்கு முட்டி வலி கேசு, நீ
சொல்லிட்டு இப்போதான்பா வந்தேன்.
முட்டி வலி கேஸு, அவ்வளோதான் ஓட முடியாதுன்னு வச்சுக்கிறது.
அதெல்லாம் சொன்னா
அது யார் அந்த குழந்தை பார்த்தியா? அழகாகிறானே அந்த குழந்தை.
யாரு? ஆ, அதெல்லாம் பச்சைக்காரு போட்டுங்க, தொப்பி மாதிரி பையங்க.
உன் பையன் மாதிரியே இல்லை?
ஆ, பச்சையம்மா எங்கள் பையன் மாதிரியா?
உன் பையன் மாதிரியே இல்லை? ஆ,
எங்கள் பையன் வேறு, இவன் வேறு.
அப்படியும்
எதனா பார்த்தோன்னா எங்கள் பையன் நேனா
யார் உங்கள் தம்பியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள் பையன் எதனா பார்த்தோன்னா நேனா வாங்கி கொடு. யாரா காசு வச்சுக்கிறாங்க, இவன் வேற பட. ஆஹா, கோழிக்கறி சாப்பிடணும்,
ஏ ஒரு காசு குத்து வாங்கி கொடுத்துற மாதிரி.
எல்லாமே ஆட்டி போட்டு சாப்பிட்றது தானே, எப்படி காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்ருக்கா?
கோழிக்கறி சாப்பிடணும். சரி வாடா பார்க்கலாம்.
ஆ ஆ நீ நீ வந்து பெரிய திறன் மாதிரி நேராக போயிட்டு அங்கே போயிட்டு அவனா ஒருத்தன் எழுச்சி வாங்கி மாட்டிக்குவான், வாங்கி கொடுத்துறது.
அவ்வளோதான்.
ம்
பின்ன என்ன பண்ணுறது? வேற என்ன?
குழந்தை அப்படியே கல்யாணம் பண்ணுற.
காசு இல்லாதான் போவோம்.
ஏம்மா எப்போ தான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறா?
ரெண்டு பேர்லாம் இருக்கிறாங்க.
நெருக்கத்தில் தங்குறான்.
நெருக்கத்தில் தாங்கிறியா?
தமிழ் நான்
பையனை கல்யாணம் பண்ண போகிறாராம்.
அப்படியா?
ஆமாம், எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ.
கச்சேரி நான் சரி
அது அதுவும் பொண்ணு எங்கே ஆட்டி போடுவான்னு தெரியாதுங்க, அது இப்போ சொல்லிடுறேன்.
இது வேறுவா கச்சேரி கச்சேரி ஆட்டி
கச்சேரி என்ன புடிச்சு கொடுத்தீங்கன்னா எனக்கு.
அப்படிலாம் கிடையாது.
போட்டுருவேன்.
ஏதாவது கல்யாணம் கல்யாணம் பண்ணதில் போய் மாப்பிள்ளையை தேய்ச்சிட்டு கட்டுறா தாலின்னு கட்டிடுவார்.
அப்போ கச்சேரி நடந்துடும்.
ஐயோ, அந்த மாதிரி கச்சேரி எனக்கு வேணாம் சாமி.
அப்படிதானே?
மாப்பிள்ளை தூக்கிட்டு வேண்டியதுதான், பையனை உட்கார வைக்க வேண்டியதுதான்.
அதை தூக்கிட்டு பையன் ஆக்கிற, டேய் பையங்கிறான் கட்டு,
கரெக்டாக தெரியல. டேய், அவன் போனவன் போனான், இவனை வச்சு கட்டுறான்.
அதை வச்சு இவர் நான் தான் கல்யாணம் பண்ணிட்டு போய் சொல்லி
அவள் தான் பையனை கல்யாணம் ஆகுதுங்களா? பெரிய மடத்தில் கல்யாணம் பண்ணு, ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டேன்.
ஆமா, மாப்பிள்ளைக்கு சம்மதமா?
மாப்பிள்ளைக்கு எப்படி சம்பந்தம்? இலவசமாக கல்யாணம் பண்ணிக்கிறது.
ஆனால் பொண்ணு எப்படி தெரியுமா இருக்கும்?
ஆ.
சூர்யா மாதிரி இருக்கணுமா?
பொண்ணா
பொண்ணு சூரிய காம
காம்பினேஷனே சரியில்லையே. எனக்கு வந்து பொண்ணு பாக்குறாங்களாம்.
அதாவது ஆ
அந்த பொண்ணு வந்து உங்களை மாதிரி இருக்கணும்ன்றாங்க.
என்ன மாரியா?
ஆமாம்,
என்ன மாரினா யார் இருக்கு?
ஏன்னாக்கா அவன் என்ன அடம் வச்சா அவனை தூக்கிட்டு போகிற கட்சியும் போகிற மாதிரி ஓணுமா
ஆ, அப்படியா?
ஆமா,
என்ன? அதுக்கு இந்த சைஸ் தான் கரெக்டாக இருக்கும்.
ஜோடி பொருத்தமே சரியில்லைன்னு சொன்னாங்க. கரெக்டா நீங்க வந்து
என்ன சொல்கிறதுன்னே தெரியல எனக்கு.
இல்லையே குழந்தை பையன் ஆசைப்படுறான்.
ஆசைப்பட்றான், எதனா ஆயாவை தான் பிடிச்சி காட்டணும்.
இல்லை அப்படின்னா என்னையே கல்யாணம் பண்ணி சொல்லி சொல்லிட்டு
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
என்ன மாமா மச்சான் ஆகிட்டோம் கேள்விப்பட்டேன்.
இப்போ அப்படிதான் ஆகிக்குது. மச்சான்.
மச்சான் மாமா
அவங்க அக்கா ஒரு குடும்பம். இவங்க கல்யாணம் வந்து நான் ஒரு பொண்ணு வச்சுக்கிறேன்.
எது?
நான் ஒரு பொண்ணு வச்சுக்கிறேன்ல.
நீயா?
அதுக்கு ஓட்டு போடுறான்.
ஓஹோ.
எந்த தலைவரா?
தெரியுது ஆட்டை கட்டி வச்சுன்னு ஓட்டை தொப்பி போடும்போது
பாருங்க, உங்க கொஞ்ச நேரத்துல வீடியோ வருவோம்.
ஓட்டை எலி கட்டிச்சுப்பா, எலி கட்டிச்சு.
இல்ல ஏன்
பல வருஷம் ஆக முடியுது.
இல்லப்பா, எலி கட்டிச்சு.
ஏய், போடா, நைட்டு.
நான் என் வீட்டுல திருடல, அநியாயமா புடிச்சுக்கிறாங்க.
அதுக்கு தான் திருடினேன், அதான் புடிச்சுக்குது.
கையில தான் கத்திக்குது நைனா.
உங்க கையில எனக்கு
ஒண்ணே ஒண்ணு இருந்துச்சு, அதை வாங்கினேன்.
ஒண்ணே ஒண்ணு, அது எத்தனை பவுன் தெரியுமா?
நீ தான் பித்தளை இல்லையாம்மா?
பித்தளை ஒரிஜினல் தான். கொண்டா கொடுத்துட்டு ஒழுங்கா. நானே ஒரு கொலைக்காரி, நீ எனக்கிட்டே உன் வேலையை கட்டுறியா?
பார்த்து பார்த்து. இந்த அட்டை கத்திக்கு, ஆஹா, இந்த அட்டை கத்திக்கு ஏம்பா, இந்த அட்டை கத்திக்கு இவ்வளோ பில்டப்பா?
ஆனா தொலை.
எல்லாரும் ஹிமாலயா கத்தி வச்சுக்கிறாங்க.